thalapathyvijay அரசியலில் களமிறங்கி இருப்பதால் சினிமாவில் இருந்து விலக உள்ளார். thalapathy69 தான் விஜயின் கடைசி படம் என கூறப்படுகிறது. ஹெச் வினோத் தான் இந்த படத்தை இயக்கப் போகிறார் என உறுதியாக கூறப்படும் நிலையில் தயாரிப்பாளர் யார் என்று இதுவரை தெரியவில்லை. தெலுங்கு தயாரிப்பாளரான டிவிவி என்டர்டெயின்மெண்ட் இப்படத்தை தயாரிக்க முன் வந்தனர். ஒரு கட்டத்தில் அனைத்தும் தயாராக இருந்த நிலையில் படத்தை அறிவிப்பதற்கு முன்பே படத்தின் பிசினஸ் தயாரிப்பாளர் துவங்கிவிட்டார் என கோபப்பட்டு இந்த தயாரிப்பு நிறுவனம் வேண்டாம் என விஜய் முடிவு செய்துள்ளதாக சொல்லப்பட்டது. ஆனால் தற்போது வெளியாகியுள்ள தகவல் என்னவென்றால் thalapathy69 படத்திலிருந்து டிவிவி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் வெளியேற விஜயின் சம்பளம்தான் காரணம் என பிரபல பத்திரிகையாளர் பிஸ்மி கூறியுள்ளார். விஜய் தற்போது நடித்து வரும் goat திரைப்படத்திற்காக ரூபாய் 200 கோடி சம்பளம் வாங்கி வருகிறார் என திரை வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அவர் நடிக்கவிருக்கும் thalapathy69 படத்திற்காக டிவிவி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனத்திடம் 250 கோடி சம்பளம் கேட்டுள்ளாராம். முதலில் சம்பளம் குறித்து விஜயிடம் பேசி பார்க்கலாம் என தயாரிப்பாளர் எண்ணியுள்ளார். ஆனால் சம்பள விஷயத்தில் விஜய் இறங்கி வராததால் டிவிவி என்டர்டெயின்மெண்ட் இப்படத்திலிருந்து வெளியேற்றிவிட்டனர் என பிஸ்மி தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.